நித்திய கல்யாணி செடியின் இலை மற்றும் தண்டுகளில் ஆல்கலாய்டுகள் எனப்படும் நச்சு பொருட்கள் உள்ளது. இதனால் இதை அதிக அளவில் நாம் பயன்படுத்தும் போது குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படும். சிலருக்கு இந்த நித்திய கல்யாணி ஒவ்வாமையை ஏற்படுத்தும். சருமத்தில் அரிப்பு, வீக்கம் ஏற்படலாம். உடல்நல குறைபாட்டையும் ஏற்படுத்தலாம். நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் தன்மையும் இந்த நித்திய கல்யாணி செடிக்கு உள்ளது. இந்த செடியின் அதிகப்படியான பயன்பாடு சிறுநீரகத்தை பாதிப்பு ஏற்படுத்தலாம் என ஆய்வுகள் கூறுகின்றன. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள் இந்த செடியின் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். இந்த நித்திய கல்யாணி செடியின் இலை, தண்டு, வேர், பூ அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததான். ஆனால் அதிகப்படியான பயன்பாடு நமக்கு தீமைகளையும் பக்க விளைவுகளையும் தான் ஏற்படுத்தும். நித்திய கல்யாணி கஷாயத்தை ஒரு நாளில் மூன்று முறை மட்டும்தான் பருக வேண்டும். எனவே அளவோடு பயன்படுத்தி வளமாக வாழ்வோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க.